இந்திய அணியை பொறுத்தவரையில் தற்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று வருகிறது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக தொடங்க இருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு அதற்காகவும் தற்போது இந்திய அணி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில்தான் அறிவிக்கப்பட்டிருந்தது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்டதில் இருந்தே ஆசிய கோப்பை அணிகளுக்கு எதிராக இந்திய அணி வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை போன்ற அணிகளுக்கு எதிராக வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி விளையாடி வந்தது. அப்படி விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி மற்ற அணிகளை வீழ்த்தி வெற்றிகளையும் குவித்து வந்தது. அதாவது மற்ற அணிகளை இந்திய அணி எளிதாகவே வீழ்த்தியிருந்தது. அதே சமயம் வார்ம் அப் மேட்சுகள் நடந்து கொண்டிருக்கும் போதே பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு அணிகளுக்கு இடையேயான முத்தரப்பு கிரிக்கெட் தொடர் தொடங்கியிருந்தது. அந்த தொடரில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அணிகள் விளையாட சென்றுவிட்டதால் ஆசிய கோப்பைக்கான வார்ம் அப் மேட்சிலிருந்து இந்திய அணியும் விலகி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தது. இப்போது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு அணிகளுக்கு இடையேயான முத்தரப்பு கிரிக்கெட் தொடர் முடிந்துவிட்டது. இந்த தொடரில் ஆப்கானிஸ்தான் அணியும் பாகிஸ்தான் அணியும் இறுதிப் போட்டியில் மோதி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்று இந்த முத்தரப்பு தொடரை பாகிஸ்தான் அணி கைப்பற்றியிருந்தது. அதே சமயம் என்னதான் இந்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றாலும் இந்த முத்தரப்பு தொடரின் ஆரம்ப சுற்றில் பாகிஸ்தான் அணி ஆப்கானிஸ்தான் அணியிடம் தோல்வியை தழுவியிருந்தது. ஆக ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் அணியிடம் பாகிஸ்தான் அணி தோல்வியடைந்ததால் இந்த முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி மீது ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. எப்படியும் இந்த இறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணிதான் வெற்றி பெறும் என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் பலரும் கூறி வந்தனர். அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே சொல்லி வருவது போல பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணி கத்துக்குட்டி அணியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் தற்போது பாகிஸ்தான் அணியில் இருந்து ஒதுக்கப்பட்டு விட்டனர். என்ன ஒன்று, இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணியில் அதிவேக பந்து வீச்சாளர் ஷாஹின் அஃப்ரிடி மட்டும்தான் நட்சத்திர வீரராக இருக்கிறார். இவரை வைத்துதான் இப்போது பாகிஸ்தான் அணி ஓரளவுக்கு தப்பித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முத்தரப்பு தொடரில் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்று இந்த முத்தரப்பு தொடரை கைப்பற்றியிருந்தது. இதனால் பாகிஸ்தான் அணியின் மனநிலை என்பது பாசிட்டிவாக மாறியது. இந்த ஒரு வெற்றி என்பது பாகிஸ்தான் அணிக்கு புதிய ஊக்கத்தை கொடுத்து ஆசிய கோப்பை தொடரில் சிறப்பாக விளையாடுவதற்கு நல்ல தொடக்கமாக பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த முத்தரப்பு தொடர்களை முடித்துவிட்டு மீண்டும் ஆசிய கோப்பைக்கான வார்ம் அப் மேட்சுகளில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அணிகள் களமிறங்கியது.
அப்படியாக மீண்டும் ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டிகளில் இணைந்த பாகிஸ்தான் அணி முதல் போட்டியிலேயே இந்திய அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்சில் களமிறங்கியது. அதுவும் இந்த போட்டியில் இந்திய அணியில் ஜாஸ்பிரிட் பும்ரா, ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் பங்கேற்கவில்லை. சுப்மன் கில் தலைமையிலான ஜூனியர் வீரர்கள் கொண்ட இளம் அணிதான் இந்த போட்டியில் பங்கேற்றது. அது மட்டுமில்லாமல் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இந்திய அணியில் தற்போது சிறப்பாக விளையாடி வரும் இளம் வீரர்களுக்கும் இந்த தொடரில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அப்படியாக களமிறங்கியவர்தான் சூரியவன்சி. சூரியவன்சியை பொறுத்தவரையில் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரை அடுத்து தொடர்ச்சியாக உள்ளூர் தொடர்களிலும் சரி, இங்கிலாந்துக்கு எதிரான ஜூனியர் வீரர்களுக்கான போட்டிகளிலும் சரி, அதனைத் தொடர்ந்து அண்மையில் இந்தியாவில் நடைபெற்ற மற்றொரு உள்ளூர் தொடர்களிலும் சரி சூரியவன்சி சூப்பராக விளையாடியிருந்தார். ஆகவே இவருக்கு இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சில் வாய்ப்பும் கொடுக்கப்பட்டது. அப்படியாக கிடைத்த வாய்ப்பை இந்த போட்டியில் சூரியவன்சி மிக மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார் என்றே சொல்லலாங்க. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா என இந்த மூவரும் ஆரம்பத்திலேயே சொற்ப ரன்களில் அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து சூரியவன்சி களமிறங்கினார். அப்படி களமிறங்கிய இவர் இந்த போட்டியில் அதிரடியாக மட்டுமே விளையாடத் தொடங்கினார். அதுவும் இந்த போட்டியில் ரன்களை ஓடி எடுக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இவர் விளையாடியது போலவே இருந்தது. ஏனென்றால் இவர் அனைத்து பந்துகளையும் சிக்சர்கள், பவுண்டரிகள் அடிப்பதற்கு மட்டுமே முயற்சி செய்தார். எந்த ஒரு ரன்னையும் ஓடி எடுப்பதற்கு இவர் முயற்சி கூட செய்யவில்லை. அதற்கு அவசியமும் இல்லை என்பதைப் போலத்தான் இவரது அதிரடியும் அமைந்திருந்தது. ஏனென்றால் ஐந்தாவது ஓவருக்கு பிறகு களமிறங்கிய இவர் உச்சக்கட்ட அதிரடியில் விளையாடி வெறும் நாற்பத்தோரு பந்தில் பதிமூன்று சிக்சர்கள், பதினோரு பவுண்டரிகள் என அடித்து மொத்தமாக நூற்றி முப்பத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டார். அதுவும் இது ஒரு டி டுவெண்டி மேட்சாக இருந்ததால் மட்டுமே பாகிஸ்தான் அணி ஓரளவுக்கு தப்பித்து விட்டது என்று கூட சொல்லலாங்க. ஏனென்றால் சூரியவன்சியின் அதிரடி மிரட்டலாக இருந்த போதும் கூட இது இருபது ஓவர் மேட்ச் என்பதால் இவருக்கு தேவையான பந்துகள் அதிகமாக கிடைக்கவில்லை. சில பந்துகளை மற்ற பேட்ஸ்மேன்களும் எதிர்கொண்டதால் இவருக்கு வெறும் நாற்பத்தோரு பந்துகள் மட்டுமே தான் எதிர்கொள்ள கிடைத்தது. ஒருவேளை இதுவே ஒருநாள் போட்டியாக இருந்தால் இவர் எடுத்திருக்கும் இந்த நாற்பத்தோரு பந்தில் நூற்றி முப்பத்தோரு ரன்களை அப்படியே ஐம்பது ஓவர் போட்டியின்படி கன்வெர்ட் செய்து பார்த்தால் கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது ரன்கள் வரை சூரியவன்சி எடுத்திருப்பார். அதாவது ரோஹித் சர்மா எடுத்த தனிநபர் சாதனையான இருநூத்தி அறுபத்தி நான்கு ரன்களை எளிதாக சூரியவன்சி முறியடித்திருப்பார். அதுவும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக.
ஆனால் அப்படி நடப்பதிலிருந்து பாகிஸ்தான் அணி தப்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல வேளையாக இது டி டுவெண்டி மேட்சாக இருந்ததால் இந்த போட்டியில் போதுமான பந்துகள் இல்லாததால் பாகிஸ்தான் அணி தப்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி ஐம்பத்தி ஓரு ரன்கள் வரை குவித்திருந்தது. அதற்கு காரணம் இந்த போட்டியில் சூரியவன்சியை தாண்டி அக்சர் பட்டேலும் ரிங்கு சிங்கும் கூட சிறப்பாக விளையாடியிருந்தனர். அதாவது இந்த போட்டியில் சிறந்த அடித்தளத்தை சூரியவன்சி அமைத்து கொடுக்க அந்த அடித்தளத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு ரிங்கு சிங்கும் அக்சர் பட்டேலும் அதிரடியாக விளையாடி இந்திய அணி இருநூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேல் குவிப்பதற்கு காரணமாக மாறினார்கள். பின்னர் இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஆரம்பம் முதலே திணற ஆரம்பித்தனர். அதுவும் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகா, அதனைத் தொடர்ந்து அனுபவ பேட்ஸ்மேனான ஃபக்கர் சமாம் உள்ளிட்ட பேட்ஸ்மேன்கள் கூட இந்திய அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்ள மிகவும் தடுமாறினார்கள். அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் துல்லியமாக இருந்தது. அதிலும் நம்முடைய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியின் பந்துவீச்சை பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் எதிர்கொள்ள கடுமையாக திணறி வந்தனர். அதன் காரணமாக இந்த போட்டியில் நம்முடைய வருண் சக்கரவர்த்தி மட்டுமே அதிகபட்சமாக நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் வெறும் பதினேழு ஓவர்களுக்கே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி நாற்பத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்து பாகிஸ்தான் அணி ஆல் அவுட் ஆனது. அதாவது நடந்து முடிந்த முத்தரப்பு தொடரில் ஆப்கானிஸ்தான் அணியை இறுதிப் போட்டியில் வீழ்த்தி தொடரை கைப்பற்றி நல்ல பாசிட்டிவான மனநிலையில் வந்த பாகிஸ்தான் அணியை இப்படி முதல் போட்டியிலேயே மரண அடி அடித்து ஓடவிட்டிருக்கிறது இந்திய அணி. ஆகவே என்னதான் நடந்து முடிந்த இந்த முத்தரப்பு தொடரில் பாகிஸ்தான் அணி சிறப்பாக விளையாடியிருந்தாலும் இப்போது இந்திய அணியை ஒப்பிடும்போது பாகிஸ்தான் அணி ஒன்றுமே கிடையாது என்பதை இந்திய அணி மீண்டும் நிரூபித்துவிட்டது. அதிலும் குறிப்பாக இந்த போட்டியில் நாம் ஏற்கனவே சொன்னது போல ஜாஸ்பிரிட் பும்ரா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா போன்ற சீனியர் வீரர்கள் ஆடும் லெவனில் களமிறங்கவே இல்லை. அப்படி இருக்கும் போதே பாகிஸ்தான் அணி இந்தளவுக்கு அடிவாங்கி இருக்கிறது என்றால் சீனியர் வீரர்கள் களமிறங்கும் போது பாகிஸ்தான் அணியால் சுத்தமாக தாக்கு பிடிக்க முடியாது என்று கூட சொல்லிவிடலாம்.